மிதுன ராசி குரு பெயர்ச்சி பலன் இரண்டாயிரத்து இருபத்தைந்து முதல் இரண்டாயிரத்து இருபத்தாறு வரை. குரு பெயர்ச்சி தேதி மே பதினைந்து இரண்டாயிரத்து இருபத்தைந்து. குரு எந்த வீட்டில் பயணிக்கிறார்? ஜென்ம ராசி மிதுனம். பெயர்ச்சி காலம் மே பதினைந்து இரண்டாயிரத்து இருபத்தைந்து ஏப்ரல் முப்பது இரண்டாயிரத்து இருபத்தாறு. குரு பகவான் உங்கள் ஜென்ம ராசியில் வருவதால் வாழ்க்கையில் சில புதிய மாற்றங்களை நீங்கள் எதிர்நோக்கலாம். உங்கள் எண்ணங்கள் புதிய பாதையை நோக்கிச் செல்கின்றன. ஆனால் அதற்கேற்ப செயல்படாமல் இருந்தால் நன்மைகள் குறையக்கூடும். இந்த காலகட்டத்தில் உங்கள் ஆளுமை வளர்ச்சி அடையும். ஆனால் சோர்வடையாமல் பணியாற்ற வேண்டும். நன்மைகள்: புதிய வருமான வாய்ப்புகள் தேடி வரும். புது முதலீடுகள் லாபகரமாக முடியும். நிலம், வீடு வாங்க யோகம் கிடைக்கலாம். வருமானம் உயரும். ஆனால் செலவுகளும் கூடலாம். தொழில் செய்பவர்களுக்கு புது வியாபார யோசனைகள் வரும். ஆனால் திட்டமிட்டு செயல்பட வேண்டும். அதிக உழைப்பால் நன்மைகள் கிடைக்கும். கூட்டு தொழிலில் கவனம் தேவை. ஏமாற்றம் ஏற்படலாம். உத்தியோகஸ்தர்களுக்கு வேலைக்கு பதவி உயர்வு வாய்ப்பு உள்ளது. மேலதிகாரிகள் உங்கள் திறமையை பாராட்டலாம். வெளிநாட்டு வேலை வாய்ப்பு முயற்சிக்கலாம். குடும்பத்தில் குடும்ப உறவுகள் மிகவும் உறுதியாக இருக்கும். சில மனக்கலக்கங்கள் ஏற்படும். ஆனால் அவை தீரும். பெற்றோர்களின் ஆதரவு கிடைக்கும். திருமணத்திற்காக எதிர்பார்ப்பவர்கள் புதிய திருமண யோசனைகள் சாதகமாக இருக்கும். கணவன் மனைவி இடையே சிறிய கருத்து வேறுபாடுகள் ஏற்படலாம். பொறுமை அவசியம். குழந்தைகள் குழந்தைகளின் கல்வி மற்றும் வளர்ச்சியில் சிறப்பான முன்னேற்றம் காணலாம். அவர்களின் எதிர்காலத்திற்காக சிறப்பு கவனம் தேவை. மாணவர்களுக்கு படிப்பில் அதிக கவனம் செலுத்த வேண்டும். சில விஷயங்களில் மனக்கிளர்ச்சி ஏற்படலாம். தியானம் பயனளிக்கும். கடின உழைப்பால் மட்டுமே வெற்றி கிடைக்கும். போட்டித் தேர்வுகளுக்கு சிறிய தடைகளும் இருந்தாலும் முயற்சி செய்து வெற்றி பெறலாம். காதலர்களுக்கு உறவு நிலையாக இருக்கும். ஆனால் புரிதலுடன் நடந்து கொள்ள வேண்டும். தள்ளிப்போன திருமண பேச்சுகள் இனி முறையாக நடக்க வாய்ப்பு உள்ளது. திருமணம் உறவினர்கள் வழியாக திருமண வாய்ப்புகள் கிடைக்கும். பரிகாரம் அதிர்ஷ்டம். வியாழக்கிழமைகளில் கோவிலுக்கு சென்று வழிபடவும். மஞ்சள் நிற ஆடை அணியவும். ஆலமரத்திற்குள் நீர் ஊற்றி வணங்கவும்.